தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இதோ நம் ஆண்டவர் நம் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கிறார். ஆறுதலின் தெய்வம் பிரசன்னம். ஆண்டவர், எனக்கு சக்தி இல்லை ஆண்டவரே, எனக்கு பலம் இல்லை, இந்த மனித சக்தியினால் எதுவும் செய்ய முடியாது, என் புத்தியினால் எதுவும் செய்ய முடியாது, என் அறிவினால், என் திறமையினால், என் படிப்பினால், என்னுடைய எண்ணத்தினால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் உம்முடைய ஒரே ஒரு வார்த்தையினால், உம் ஒரே ஒரு சித்தத்தினால், உம் ஒரே ஒரு விருப்பத்தினால் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றக்கூடிய தெய்வம் நீர். இயேசுவே, உயிருள்ள கடவுளே, வாழும் கடவுளே, எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னால் முடியலப்பா, இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து, இந்த கோபத்திலிருந்து, இந்த எரிச்சலிருந்து, இந்த பொறாமைப்படக்கூடிய எண்ணத்திலிருந்து என்னால் வெளிவர முடியல, என்னை தொட்டு சுகமாக்குங்கப்பா, இறங்கி வாங்கப்பா, அப்பா இறங்கி வாங்க, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு வழி நடத்துங்க ஆண்டவரே, எனக்கு வழி காட்டுங்கப்பா. அப்பா மிகவும் கலங்கி போய் வந்திருக்கிற எனக்கு உதவி செய்யுங்க, மிகவும் சோர்ந்து போய் வந்திருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, என் மீது மனம் இறங்குங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. உம்மை தவிர எனக்கு வேறு தெய்வம் யாருமே இல்லை ஆண்டவரே. எனக்கு வலிமைப்படுத்தக்கூடிய தெய்வம் நீர் மட்டுமே, என்னை தேற்றக்கூடிய தெய்வம் நீர் ஒருவர் மட்டுமே, உதவி செய்யக்கூடிய ஒரே கடவுள் நீர் நீர் மட்டுமே. இயேசுவே, என் மீது மனம் இறங்கும். கேட்போமா மக்களே?
தேவ ஆவி நிரம்பட்டும், தேவ அக்கினி நிரம்பட்டும், தேவ சமூகம் இறங்கட்டும். உங்கள் மீது ஒரு மகிமையின் மேகம் இறங்கி வரட்டும், ஒரு மகிமையின் மேகம் இறங்கி வரட்டும், ஒரு அபிஷேகத்தின் மேகம் இறங்கி வரட்டும், ஒரு சமாதானத்தின் ஆவி உங்கள் மீது இறங்கி வரட்டும், ஒரு இரக்கத்தின் கடவுள் உங்கள் மீது இறங்குவாராக, நன்மையின் ஆண்டவர் உங்கள் மீது இறங்குவாராக, இரக்கத்தின் கடவுள் உங்கள் மீது இறங்குவாராக. நன்றி ஆண்டவரே. கண்களை மூடி, கண்களை மூடி. இயேசுவே, உயிருள்ள கடவுளே, வாழும் கடவுளே, வலிமை மிக்க கடவுளே, என்னுடைய ஆற்றலானவரே, என் தெய்வீக பிரசன்னமே, என் எஜமானனே, என்னுடைய ஆற்றலை, என் தேற்றுதலே, என் நம்பிக்கைக்குரிய என் கடவுளே, என் உயிருள்ள ஆண்டவரே, என் பிள்ளைகளை தொடுங்க ஆண்டவரே, என் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும், என் குடும்பத்தை தொடுங்க ஆண்டவரே. உம் இரத்தத்தால் கழுவியருளும், உம் இரத்தத்தால் கழுவியருளும். எல்லா சாப பாவங்களும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி தூய்மையாக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. உமக்கு சித்தமானால் என் குடும்பத்திற்கு எல்லாமே சுத்தமாகுமே. என் கணவருடைய குணத்தை மாத்துங்க ஆண்டவரே, என் மனைவியினுடைய குணத்தை மாத்துங்க, என் பையனுடைய குணத்தை மாத்துங்க ஆண்டவரே, என்னுடைய பொண்ணுடைய குணத்தை மாத்துங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய குணத்தை மாற்றுங்க ஆண்டவரே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, ஒரு நொடி பொழுது கூட உமக்கு தேவையில்லை ஆண்டவரே, எல்லாம் உம்மால் கூடும் இயேசுவே. உம்மை நம்பி வந்திருக்கேன், நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே, உதவி செய்யும். என் கணவருடைய குணத்தை மாற்றும், என் கணவருடைய குணத்தை மாற்றும், என் பிள்ளைகளுடைய குணத்தை மாற்றும், என் பையனுடைய குணத்தை மாற்று, என் உள்ளத்துக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே, என் வாழ்வுக்கு விடுதலை தாங்க ஆண்டவரே. அப்பா, எனக்கு எனக்கு தடையா இருக்கக்கூடிய தடையா இருக்கக்கூடிய எல்லா கட்டுகளும், தடையா இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் பிரச்சனைகளும் இயேசுவே அப்பா எல்லாம் கட்டவிழ்க்கப்படுவதாக, கட்டவிழ்க்கப்படுவதாக. எனக்காய் கட்டப்பட்ட இயேசுவே, கற்றூணில் எனக்காய் கட்டப்பட்ட இயேசுவே, எல்லாவற்றையும் கட்டவிழ்ப்பீராக, எல்லாவற்றையும் கட்டவிழ்ப்பீராக. கட்டப்பட்ட இயேசுவே கட்டவிழ்ப்பீராக, கட்டவிழ்ப்பீராக. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கட்டப்பட்ட இயேசுவே எல்லாவற்றையும் கட்டவிழ்த்து போடும் ஆண்டவரே. என் பலவீனங்களை கட்டவிழ்த்து போடும். அப்பா, சாத்தான் கட்டி வைத்திருக்கிறான். பதினெட்டு ஆண்டுகளாய் பதினெட்டு ஆண்டுகளாய் கூனியாய் இருந்த பெண்ணை குணப்படுத்தின பொழுது நீ சொன்னீரே, பதினெட்டு ஆண்டுகளாய் இந்த பெண்ணை சாத்தான் கட்டி வைத்திருந்தான், பதினெட்டு ஆண்டுகளாய் சாத்தான் இந்த பெண்ணை கட்டி வைத்திருந்தான், நான் அந்த பெண்ணை விடுவித்தது தவறா ஓய்வு நாளில் என்று ஆண்டவரே. இன்னைக்கு பல வகையில கட்டப்பட்டிருக்கிறார்கள். கோபத்திலே, எரிச்சலிலே, தீய சக்தியிலே, பலவீனத்திலே, சோர்விலே, சோம்பேறித்தனத்திலே, எரிச்சலிலே, பொறாமையிலே, வைராக்கியத்திலே, பிடிவாத குணத்திலே, தற்பெருமையிலே, ஆணவத்திலே, உம்மை தேடுவதிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் கட்டவிழ்க்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்திலே, இயேசுடைய கிருபையிலே, இயேசுடைய வல்லமையிலே எல்லா பலவீனங்களும் கட்டவிழ்க்கப்படுவதாக. தீய சக்திகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. அசுத்தங்கள், அந்தகார சக்திகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. எல்லா தீமைகளும் இயேசுவே உம்முடைய அற்புத நாமத்தில் கட்டவிழ்க்கப்படுவதாக. நன்றி ஆண்டவரே, நன்றி. நம் ஆண்டவரை விட்டு விலகி நீ எங்கேயுமே சமாதானமாக இருக்க முடியாது, மகிழ்ச்சியாக வாழ முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. என்றால் சமாதானத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் சொந்தக்காரரே நம் ஆண்டவர் தான். மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று சொல்லக்கூடிய நம் தேவன் நம்முடைய ஆண்டவர். குறையில்லாமலே குற்றமில்லாமலே கர்த்தருக்காய் வாழ்ந்து முன்னேறக்கூடிய ஒரு ஜனமாய் நாம் மாற வேண்டும். ஆண்டவர் வந்து நீங்கள்லாம் வந்து சோகமாக இருக்கணும், கவலையாக இருக்கணும் என்று ஆண்டவர் ஒரு நாளும் விரும்புவதே கிடையாது. மனம் திரும்பும் ஒரு பாவியை குறித்து விண்ணகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவரே சொல்கின்றார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தால் நன்றி கூறுங்கள் என்றே அழகாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்கின்றது. ஆண்டவர் மகிழ்ச்சிக்குரியவர், சமாதானத்துக்குரிய ஆண்டவர், ஆறுதலின் தெய்வம், அன்பான கடவுள். அவர் வந்து நம்ம வந்து ரொம்ப அப்படியே அப்படியே சோர்ந்து போயிருக்கணும், கவலையா இருக்கணும், நீ வந்து ஒண்ணுமே பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, நீ மகிழ்ச்சியாக கூடாது, நடனம் ஆடக்கூடாது, கைதட்டக்கூடாதுன்னு ஆண்டவர் ஒரு நாள் சொன்னதில்லை. கைதட்டி ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள், மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து பாடுங்கள், ஆண்டவர் எக்காலம் புகழுங்கள், அவருடைய பிரசன்னத்தை தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். நம் தேவன் மாபெரும் இரக்கத்தின் கடவுள், நம்மை தேடி வந்திருக்கிற மிகவும் அற்புதம் நிறைந்த ஆண்டவர். நம் ஆண்டவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை மக்களே. ஒரு நிமிடம் அப்படியே இதயத்தை திறந்து நம் ஆண்டவரிடத்தில் ஒரு நிமிடம் நீங்கள் ஒரு நிமிடம் பேசுங்களே, பேசுங்க. ஒரு தகப்பன்ட பேசுவது போல், ஒரு நண்பனிடம் பேசுவது போல், என்ன பலவீனங்கள் இருந்தாலும் கூட பரவாயில்லை, என்ன கவலைகள் கண்ணீர்கள் இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவர்கிட்ட பேசுங்க. இயேசுவே, உம்மை நம்பி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. பல வருடங்களாக இந்த நோயிலிருந்து, பல வருடங்களாக இந்த பிரச்சனை, கவலை, வியாதி, நெருக்கடியிலிருந்து என்னால் வெளிவர முடியலை, எனக்கு சக்தி இல்லை, பலம் இல்லை, நான் போராடி பார்த்துட்டேன். உம்முடைய உதவி இல்லாமல், உம்மை நாடாமல், உம்மை நம்பாமல் நான் ஓடி சென்று என் சொந்த பலத்திலே நான் நான் எல்லாவற்றையும் தீர்த்து கொள்ள முடியும், எல்லாம் எனக்கு சால்வாகிவிடும், எல்லாம் ஒரு முடிவுக்கு வர நினைத்து பார்த்தேன், முடியவில்லை ஆண்டவரே. பெரிய தவறுதான். நீர் இருக்கும் பொழுது நான் ஏன் கலங்க வேண்டும்? நீர் இருக்கும் பொழுது நான் ஏன் சோர்ந்து போக வேண்டும்? நீர் இருக்கும் பொழுது நான் ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும்? என் தேவன் எனக்கு தகப்பன் அல்லவா? என் நண்பன் அல்லவா? என் ஆயன் அல்லவா? என் எஜமானன் அல்லவா? என் போதகர் அல்லவா? என்னுடைய இரட்சகர், என்னுடைய கடவுள், என்னுடைய ஜமீன்தார், என்னுடைய என்னுடைய உன்னதமான கடவுள், அற்புதமான கடவுள், அதிசயங்களை செய்கின்ற கடவுள், கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர் என் கூட இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிற தேவன் என் கூட இருக்கிறார். மகிமையின் கடவுள் என்னோடு இருக்கிறார். கலங்காதே என்று சொல்லி என்னை தேற்றக்கூடிய அற்புதமான கடவுள், என்னை தட்டி கொடுக்கிற தெய்வம், என்னை உற்சாகப்படுத்துகிற கடவுள், என்னை ஊக்கப்படுத்துகிற தெய்வம், என்னை சந்தோஷமாய் பார்த்துக் கொள்ளக்கூடிய என் அப்பா என் கூட இருக்கிறார். என் நண்பனாய் இருக்கிறார், என் நாயனாக இருக்கிறார், என் தகப்பனாய் இருக்கிறார். தாயை போல் தேற்றி தந்தை போல் அரவணைக்கிற தெய்வமாய் என் கடவுள் இருக்கும் போது நான் ஏன் ஆண்டவரே கலங்க வேண்டும்? இயேசுவே, உயிருள்ள கடவுளே, வாழும் கடவுளே, மெசியாவே, மீட்பரே, என் எஜமானனே, என்னுடைய ரபுனி, என்னுடைய போதகரே, எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டு பாருங்களே. எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர் ஐயா. நான் கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிற என் தேவன் நீர் அல்லவோ? என்னுடைய பலம் நீர் அல்லவோ? என் நம்பிக்கை நீர்தானே, என் வாழ்வு நீர்தானே, என் சுகம் நலம் எல்லாமே நீங்க தானப்பா. என் உள்ளத்தை முற்றிலும் அறிந்த கடவுள், என்னை அறியாமலே எனக்குள்ளாய் இருக்கிற எல்லா வேதனைகள், நெருக்கடிகள் எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்திருக்கிற கடவுள் நீர் மட்டுமே. எனக்கு என்ன பிரச்சனைகள் வரப்போகிற என்பது நீர் அறிந்தவர். எனக்கு என்னென்ன நோய்கள், என்னென்ன கவலைகள் வரப்போகிற என்பதை இதற்கு முன்னாடியே, எனக்கு வருவதற்கு முன்னாடி நீ அறிந்த தேவன் இயேசுவே, என் உயிருள்ள கடவுளே, என் மீது மனம் இறங்கும், என் மீது மனம் இறங்கும். அபிஷேகம் இறங்கட்டும். நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் உங்க மீது, உங்க உள்ளத்தின் மீது, உங்க குடும்பத்திலே, உங்க பிள்ளைகள் மீது, உங்க பேர பிள்ளைகள் மீது, உங்க பேர பிள்ளைகள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீது, குடும்பத்தார் மீது, உங்க மகன் மீது, உங்கள் மகள்கள் மீது, உங்க மகன்கள் மீது ஒரு வல்லமை இறங்கட்டும். இயேசுவே, அமைதியை கொடுத்தருளும். வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. சமாதானம் இல்லாத குடும்பத்திலே சமாதானத்தை கொடுத்தருளுங்க ஆண்டவரே. அமைதி இல்லாத குடும்பத்திலே அமைதியை கொடுத்தருளுங்க ஆண்டவரே. மிக ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள்ளே சமாதானத்தின் ஆவி இறங்கட்டும், ஒற்றுமையின் ஆவி இறங்கட்டும். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்கக்கூடாது என்று சொன்னீரே. என் கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய எல்லா தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட ஆவிகள், தீய பழக்க வழக்கங்கள், குடி பழக்கங்கள், போதை பொருட்கள் அப்பா எல்லாம் எரிந்து போவதாக, எரிந்து போவதாக. இயேசுவின் நாமத்தில் அவையெல்லாம் இல்லாமல் போவதாக. அந்த மகனை விட்டு விலகி போவதாக, அந்த குடும்பத்தை விட்டு விலகுவதாக, எல்லா பாவ சாபங்கள் விலகுவதாக, எல்லா தீமைகள் விலகுவதாக, எல்லா பிரச்சனைகள் விலகுவதாக. இயேசுவின் நாமத்திலே அமைதி உண்டாவதாக, இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வாதம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்திலே வெற்றி உண்டாவதாக, இயேசுவின் நாமத்திலே கிருபை உண்டாவதாக, மகிழ்ச்சி உண்டாவதாக, மன்னிப்பு உண்டாவதாக, வெற்றி பெறுவார்களாக.
ஜெயக்கொடி ஏந்துவார்களாக, நன்மை செய்வார்களாக, வலிமையாய் இருப்பார்களாக, ஜெபிப்பார்களாக, நன்றி சொல்வார்களாக, கூடவே இருப்பீராக, குணப்படுத்தி வழிநடத்துவீராக, மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக, ஆற்றலால் நிரப்புவீராக, புதிய சந்தோஷத்தை காணச் செய்வீராக. இருள் விலகிப் போவதாக, பய உணர்வுகள் விலகிப் போவதாக, எல்லா தீய சக்திகள் எரிந்து போவதாக, பில்லி சூனிய மந்திரங்கள் எரிந்து போவதாக, எல்லா தீமைகள் விலகுவதாக. இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இப்ப கரம் நீட்டி ஆண்டவர்கிட்ட நீங்க விரும்புறதை கேளுங்க. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் கேளுங்க. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும். யாக்கோபு சொன்னார், அதே போல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். யாக்கோபு சொன்னார், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். கேளுங்க, அப்பா என் பிள்ளைகளை, என் மகன்களை, மகள்களை, என் பேரப்பிள்ளைகளை, என்னை, என் மனைவி, என் குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் போக மாட்டேன். ஆண்டவரே உதவி செய்யுங்க. ஆண்டவரே எனக்கு ஆறுதல் தாரும். இதோ உன் உள்ளத்தின் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் சந்திப்பாராக. உங்களுடைய கண்ணீரை துடைப்பாராக. உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக. உங்களுக்கு விடுதலை கொடுப்பாராக. நீங்கள் நினைத்தது அனுகூலமாக செய்வாராக. இன்றே நடப்பதாக, இப்போதே நடப்பதாக ஆண்டவர் செய்து முடிப்பாராக. மூன்று முறை சொல்லுங்கள், என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லு, என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார். என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார். என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார். என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாற்றுவார். என் ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொள்வார். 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 நன்றி சொல்வோமா? நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுவே நன்றி.
பரிசுத்த ஆவியானவரே நன்றி.
பரிசுத்த ஆவியானவரே நன்றி.
மூவொரு கடவுளே நன்றி.
மூவொரு கடவுளே நன்றி.
எல்லாம் வல்லவரே நன்றி.
எல்லாம் வல்லவரே நன்றி.
உலகம் தோன்றியது முதல் இன்று வரை எல்லாருக்காகவும் சேர்த்து நான் நன்றி செலுத்துகிறேன்.
உலகம் தோன்றியது முதல் இன்று வரை எல்லாருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
உலகம் முடியும் வரை பிறக்கப் போகின்றவர்களுக்காகவும் பிறக்கப் போகின்றவர்களுக்காகவும்
உலகம் முடியும் வரை பிறக்கப் போகின்றவர்களுக்காகவும் இறக்கப் போகின்றவர்களுக்காகவும்
பிறக்க போகின்றவர்களுக்காகவும் நான் இப்பொழுதே நன்றி செலுத்துகிறேன்.
நான் இப்பொழுதே நன்றி செலுத்துகிறேன்.
உலக மக்கள் அத்தனை பேருக்காகவும்
உலக மக்கள் அத்தனை பேருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
நான் நன்றி செலுத்துகிறேன். மூவர் கடவுளே நன்றி, மூவர் கடவுளே நன்றி, மூவர் கடவுளே நன்றி, மூவர் கடவுளே நன்றி.
மூவொரு கடவுளே நன்றி. மூவொரு கடவுளே நன்றி. மூவரு கடவுளே நன்றி. மூவரு கடவுளே நன்றி.
கரம் உயர்த்தி இப்போ ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லுங்க. என்னை தொட்டதற்காய், என்னை பலப்படுத்துவதற்காய், நீ கரம் உயர்த்துவது உங்கள் கரத்தை ஆண்டவர் வலிமைப்படுத்துவதற்காய். மோயீசன் கரம் உயர்த்திய நேரமெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் ஜெயித்தார்கள். அவருடைய கரம் கீழே போன போதெல்லாம் அமலேக்கியர் படை ஜெயித்தார்கள். இதோ உங்கள் கரத்தை உயர்த்துங்கள், ஆண்டவர் ஜெயிக்க வைப்பார். கரம் உயர்த்தி, இயேசுவே என் கரத்தை நீர் பிடித்து கொள்ளும். ஹேண்ட்ஸ் அப், சரண்டர் ஆவதுதான் கரங்களை உயர்த்துவது. ஒரு போலீஸ்காரர் திருடனை பார்த்து ஹேண்ட்ஸ் அப்னு தான் சொல்லுவார். கரங்களை உயர்த்தினால் நான் அடிமையாகிவிட்டேன். இப்பொழுது கரங்களை உயர்த்தி நான் என் ஆண்டவருக்கு அடிமை, என்னை நீர் பற்றி கொள்ளும், நான் நிராதிய நிராயுத பாணியாக இருக்கிறேன், என்ற ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதுபோல் நடக்கட்டும், நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதுபோல் எனக்கு செய்யுங்க ஆண்டவர்னு சொல்வதுதான் கரம் உயர்த்துவது. ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உம் உம் விருப்பம் போல் என் நடத்தும் என்று சொல்லுங்கள். உம் சித்தம் போல் எனக்கு ஆகட்டும், உம் வார்த்தையின் பிரகாரமே எனக்கு ஆகட்டும், உம் திருவுளப்படியே எனக்கு ஆகட்டும். நான் சொல்வது அப்படியே சொல்லுங்க. ஆண்டவரே உம் திருவுளப்படியே எனக்கு ஆகட்டும். ஆண்டவரே உம் வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். ஆண்டவரே உம் சித்தத்தின் பிரகாரம் எனக்கு ஆகட்டும். ஆண்டவரே உம் விருப்பத்தின் பிரகாரம் எனக்கு ஆகட்டும். என்னையே கையளிக்கிறேன், என் குடும்பத்தையே கையளிக்கிறேன், நீர் எல்லாம் பார்த்து கொள்வீர். நான் மன நிறைவோடு செல்கின்றேன். என் ஆண்டவர் என் குடும்பத்திற்காக, என் ஊர் மக்களுக்காக, என் சொந்த பந்தங்களுக்காக, எல்லா உலக மக்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவரே இனி நான் கலங்க மாட்டேன், அழமாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பேன், இடைவிடாது ஜெபிப்பேன், என்ன நேர்ந்தால் நன்றி கூறுவேன். ஏனென்றால் என் தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் உள்ளம் நம்புகிறது. இனி கலங்க மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். நன்றி ஆண்டவரே, மூவொரு கடவுளே நன்றி. மாண்புயரி பணிந்து ஆராதிப்போம், பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும்
புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆம். வானின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியார் ஒன்றிப்பில் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இதோ உங்கள் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுகிற தெய்வன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே கரம் நீட்டி, என் ஆண்டவரே, என் தேவனே, எனக்காகவும் உலக மக்களுக்காக நான் செபிக்கிறேன்னு சொல்லி ஒப்புக் கொடுப்போம். நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புகழ்வோம்.